கல்பித கல்போயம் பிரத்யப்தி கஜகேசரி வியாச தீர்த்த கஜகேசரி யூடியூப் சேனல் குருமதி ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஹரீஷ் என்றும் இனிய நாள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன் நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான் அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம் இந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்றோம் தினப்பறங்களா ஆட்டும் மாத மாதப்படன்கள் ஆட்டும் இது தான் சொல்கிறோம் ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்போது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும் அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறத எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை நிறைய பேர் கமெண்டில் போடுறாங்க நேரடியாக வரவங்களுமே வந்து தயவு செய்து பலன் போடலின்னா ரொம்ப கஷ்டம் சார் நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும் ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த இடம் அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்தில் ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும் அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கேள்விறக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள் டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்னை மீட் பண்ணலாம் சென்னையில் நங்க நம்ம ஆஃபீஸ் எங்கின்றது அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும் ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம் தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி எங்கிட்ட நீங்க பேசலாம் இன்றைய நாள் அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை விஸ்வா பசு வருடம் ஐப்பசி மாதம் ஐந்தாம் திருநாள் சித்திரை நட்சத்திரம் ராசி அமாவாசை திதி மாவாசை திதி நேற்று சாயந்தரம் மூணு நாற்பத்தி நாலுலேருந்து ஆரம்பிச்சிருக்கு இன்றைக்கி ஈவினிங் அஞ்சு ஐம்பத்தி ஆறு வரைக்கும் இருக்கிறது நேற்றைய தினம் யம தர்ப்பணம் கொடுக்கணும் முடிச்சிருப்பீங்க தீபாவளி நல்லா கொண்டாடி இருப்பீங்க இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மித்ரு காரியங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணங்கள் பண்ணுவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம கவாந்தரகத கோபால கிருஷ்ணாஜர மகா அப்படின்னு சொல்லி நீங்கள் பசுமாட்டுக்கு கொடுக்க வேண்டிய உணவுகளை கொடுக்கும்போது மிகப்பெரிய ஒரு புண்ணியங்கள் உங்களுக்கு சேரும் வீட்டில் முன்னோர்களுடைய சாபம் நீங்கும் குழந்தை பிராப்தம் ஏற்படும் ரொம்ப ராசி அது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதுவும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாளில் சந்திராஷ்டம் சிதளவு காலையிலே காலையிலேயே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க பண நிம்மதியை கொடுக்கும் ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யார் யாருக்கெலாம் நல்லா இருக்குன்னா கிட்டத்தட்ட ஏழு ராசிகளுக்கு இருக்கு நம்பர் ஒன் விருச்சிகம் கடகம் மீனம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல காசு பணம் படங்கக்கூடிய பிராப்தம் சிம்ஹம் மேஷம் தனுசு இருக்கு லைஃப்பில் பெரிய ஒரு சேஞ்சை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் மிதனத்துக்கு இருக்கப்படுது மேஷ ராசி மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தன பிராப்தம் பண வரவுகளை கொடுக்கும் நல்லா புசிக்கக்கூடிய நல்லா சாப்பிடக்கூடிய அற்புதமான ஒரு நாள் அதாவது எப்போல்லாம் அந்த சந்திரன் சுக்கரன் சேருகிறதோ அந்த நாளில் சுவையான உணவை நாம் உட்கொள்வோம் அதை ஃபஸ்ட்டு சுவாமிக்கு பிரசாதமாக படைத்து நைவேத்தியமாக படைத்து அதை பிரசாதமாக எடுத்துக்கும்போது உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் வரும் ரெண்டு நாள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள் ஃபேமிலியில் குழந்தைகளாகட்டும் பெண்களாகட்டும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க அமோகமான நாளாக இந்த நாள் இருக்க ராசியா ராசியான நிறம் வெள்ளை நிறம் ரிஷபராசி அது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் வலிமையாக இருக்குது நிறைய பேர் வெளியூர் போகிறது வெளிநாடு போகிறது டிராவல் பண்ணுறது இன்ப சுற்றுலா போகிறது நிறைய கோவில்களுக்கு பயணம் செய்வதுங்கிற மாதிரி ரொம்ப அருமையாக இருக்குது அந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருடைய ஃபேமிலி இருக்கக்கூடிய தேவையில்லாத மன வருத்தங்கள் நிவர்த்தியாகும் நிறைய ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகும் சந்தோஷமாக இருப்பீங்க சுப செலவுகளும் திடீர் பிரயாணங்களும் இருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கிறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியா நிறம் பிங்க் நிறம் மிதுன ராசி அல்லது மித்துன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானம் நல்லா அமைஞ்சிருக்கு சுகஸ்தானம் பேசிக்கலாம் நல்லா இருந்ததுன்னா சந்தோஷமாக வீட்டில் இருக்கலாம் வீட்டில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும் எந்த கவலையும் தேவையில்லை ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கும் அமோகமான நாள் நிறைய பேர் ரெண்டு நாள் ஃபேமிலி ஃபுல்லாக சந்தோஷமாக வீட்டுக்கு வந்து சேர்வீங்க நிறைய பேர் ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு வருவாங்க சந்தோஷமான விஷயங்கள் அதிகமாக நடக்கும் செலவுகளும் நடக்கும் அவச்செலவுகள் சுப செலவுகள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாத பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியான நிறம் மஞ்சள் நிறம் கடக ராசி அது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமாக இருக்கும் எடுத்த காரியங்களில் வெற்றி கொடுக்கும் கொடுக்கல் வாங்கல் ஏற்றத்தை கொடுக்கும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய ஹெல்ப் தானா தேடி வரக்கூடிய அற்புதமான நாள் சூப்பராக இருப்பீங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மூகாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தன பிராப்தம் கைகூடும் பண புழக்கம் நல்லா இருக்கு குடும்பத்தில் சந்தோஷம் அதிகமாக இருக்கும் எந்த விஷயமுமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைக்கு நாள் இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆண்டரும் கன்னி ராசி இருந்து கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நேர்மையாக இருப்பீங்க சந்தோஷமாக இருப்பீங்க ஃபேமிலியில் ஒரே குஷியாக இருக்கும் நிறைய ஏற்றங்களும் மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில் நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் எந்த விஷயத்த நீங்கள் டச் பண்ணாலும் சரி அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும் எல்லாத்துலேயுமே திறன்பட சமாளித்து ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சொன்னர் துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும் நிறைய ஏற்றங்கள் கொடுக்கும் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் எடுத்த காரியங்களில் தைரியமும் சரி வீரியமும் சரி அற்புதமாக இருக்கும் அலைச்சல் இருந்தாலும் இன்றைய நாள் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் ஆலய வழிபாடுகளுக்கு சிறந்த நாள் அதாவது ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக கொடுக்கும் முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்கள் நல்லா இருப்பீங்க ராசியான ப்ளூ நிறம் உற்சக ராசி அல்லது உற்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய லாபங்கள் வரும் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும் எல்லா விஷயங்களும் நமக்கு சாதகமாக நடக்கும் எந்த விஷயத்தையுமே தன்கு தடையின்றி ஒரு காரியம் நடக்கும்னா அது நமக்கு தான் நடக்குது அந்த அளவுக்கு நல்லாயிருக்கு அருமையான நாளாக இருக்கப்படுது எல்லாத்துலேயுமே ஒரு சந்தோஷமாக இருக்கு நட்பின் ரீதியாக பலவிதமான நல்ல விஷயங்கள் நடக்கும் மனசில் சங்கடங்கள் தீரும் உடம்பு இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தியாகவும் சந்தோஷமாக இருக்குது பிரச்சுக்கிறதுக்கு வந்து அருமையாக இருக்கும் அது பெண்களுக்கு வந்து ஜாக்பாட் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தில் கொடுப்பார் ராசியான் நிறம் பிங்க் நிறம் தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நேர்மையாக பல காரியங்களை பிடிப்பது வேலை நிமித்தமான தொழில் நிமித்தமாக உத்தியோக வியாபார நிமித்தமான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கிறதுங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்குது இன்றைய நாள் ஒரு ஒரு விஷயத்தையுமே கவலைப்படாமல் பண்ணணும் அதுதான் பெரிய விஷயம் ஏன்னா தானாக சில விஷயங்கள் நடக்குங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை அது இன்றைய நாள் நடக்கூடிய வாய்ப்புகள் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசி நிறம் பிங்க் மக்கர ராசியில் மக்கர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் நல்லா இருக்கு பாக்யஸ்தானம் பொதுவாக நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக நிறைய நல்ல விஷயம் நடக்கும் எல்லாத்துலேயுமே பெரிய ஏற்றம் சந்தோஷம் மன நிறைவு திருப்தி எல்லாம் கலந்த கலவையாக இருக்கப்படுது இன்றைய நாள பொறுத்த நீங்கள் எந்த விஷயத்தை நீங்கள் தொட்டாலும் அது கண்டிப்பாக ஏற்றத்தை கொடுக்கும் அமோகமான ஒரு காலகட்டம் நாளாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியதையும் மிக முக்கியமாக மூகாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியான வெள்ளை நிறம் கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் பிரயாணங்கள் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலியமா தனப்பிராப்தம் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலியமா பண வரவுகள் தாராளமாக இருக்கும் எல்லா விஷயத்தையுமே சந்தோஷமா எடுத்து பண்ணுவீங்க நல்ல நாள் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியான வெள்ளை நிறம் மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே ஈஸியாக மற்றவங்ககிட்ட புரிஞ்சுக்கக்கூடிய பேசக்கூடிய தருணம் ஏழாம் இடம் நல்லா நல்லாயிருந்துன்னா பொதுவாகவே நிறைய விஷயங்கள் நடக்கும் நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்கும் அதுவும் இந்த நாள் பணப்பழக்கத்துக்கு பிரச்சனை கிடையாது எந்த விஷயமே ஈஸியாக முடியும் நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அதனால் நல்ல தனப்பிராப்தம் இருக்கும் நிறைய பேருக்கு மன மகிழ்ச்சி உண்டு சந்தோஷமான விஷயங்கள் காதுக்கு இனிமையாக வந்து சேரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது இந்த நாள் ஒருத்தி நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியதை பட்டீஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சொண்டம் ஸோ இந்த நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்வேன் சர்வே ஜனா சுக்கினா பவந்தோ சமஸ்தன் மங்களானி பந்த்ரோனு கொன்வந்து ததாஸ்தன்றி வணக்கம் இது போன்ற வார பலன்கள் மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க